காலையில் எழுந்திரிச்சோன்னே எங்கே வந்திருந்தோம் பார்த்தீங்கன்னா, காட்டுக்கு தான் வந்திருந்தோம். நம்ம காடு பார்த்தீங்கன்னா மலை பக்கத்துலேயே இருக்கும். அந்த காலையில் வந்தவுடனே குருவியும் மயில் இது மாதிரி கத்துற அந்த ஒரு சத்தம் வந்து ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. அதை நீங்களும் ஃபீல் பண்ணுன்றதுக்காக உங்களுக்கு இந்த பதிவு ஒரு 2 நிமிஷம் எந்த ஒரு வாய்ஸ் ஓவரும் இல்லாமல் இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த சத்தம் தெரியும். காலையிலேயே இதெல்லாம் யார் யாரை கூப்பிடுதுன்னே தெரிலங்க. அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. ஒவ்வொரு சத்தமும் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்குது. நீங்கள் நல்லா உத்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மயில் சத்தத்தையும் தாண்டி நிறைய சின்ன சின்ன குருவிகள், வண்டுகள் அது எழுப்புகிற சத்தமும் உங்களுக்கு கேட்கும். காலையிலே எழுந்திரிச்சு இப்படி ஒரு பிளேஸில் இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா காலையிலே எழுந்திரிச்சு நம்மளாம் என்ன பண்ணுவோம், எல்லாமே ஹெவி டிராஃபிக்ஸு, பொல்யூஷன்ஸ் அதையே தேடி வந்து போகல, நம்ம போகிற இடத்துக்கு அதுவே வருது. ஸோ அதே மாதிரியான சத்தங்களை கேட்டு கேட்டு திடீர்னு நம்மளோட ஊருக்கு வந்து இது மாதிரி காலையிலே எழுந்திரிச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனதுக்கே வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல் கண்டிப்பாக வராது. இது மாதிரி வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். யாராவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.